ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க பொன்னிற பூனை, african golden cat என்பது ஆப்பிரிக்க கண்டத்தின் நடுப்பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் உள்ள மழைக்காடுகளில் மட்டுமே காணப்படும் ஒரு காட்டுப்பூனை ஆகும். காடழிப்பினாலும் உணவிற்காக வேட்டையாடப்படுவதாலும் இவை பாதிக்கப்பட்டுள்ளன. சிவப்பு பட்டியலில் இது அழிய வாய்ப்புள்ள இனமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. உயிரியல் வகையில் கற்கால பூனை, சேர்வால் பூனை ஆகியவற்றிற்கு இதனுடன் நெருங்கிய தொடர்புடையது. இதன் உடல் நீளம் 60 முதல் 100 சென்டிமீட்டர் வரை இருக்கும். வால் 15 முதல் 45 சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். ஆப்பிரிக்க பொன்னிற பூனை வீட்டுப் பூனையைப் போல் ஏறத்தாழ இருமடங்கு இருக்கும். வட்ட வடிவமான தலையானது உடல் அளவை கருதும் போது சிறியதாக உள்ளது. கால்கள் நீளமாகவும் இருக்கும். இது 5 முதல் 16 கிலோ எடை வரை இருக்கும். மேலும் கடுவன்கள் பெண் பூனைகளை விடப் பெரியன. இப்பூனைகள் பொதுவாக கடல் மட்டத்திலிருந்து 3000 மீட்டர் உயரத்திலுள்ள வெப்ப வலயக் காடுகளில் வாழ்கின்றன. மேலும் இவை அடர்ந்த ஈரப்பதமுள்ள, கீழே அடர்ந்த தாவரங்கள் உள்ள இடங்களிலேயே வாழ விரும்புகின்றன. இப்பூனைகள் மேற்கில் செனகல் நாட்டிலிருந்து கிழக்கே கென்யா வரையிலும், வடக்கே ஆப்பிரிக்க குடியரசு நாட்டிலிருந்து தெற்கில் வட அங்கோலா வரையிலும் காணப்படுகின்றன. நன்றி.